ஹலோ ஃபார்மர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பயிர்களில் காமனாக ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா ஸ்ட்ரெஸ் வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ஸு, இன்னொன்று பயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ஸு. இந்த ரெண்டு ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ் அப்படின்னா எந்த ஒரு பேத்தோஜனோ இல்லை பாக்டீரியாவோ, அதாவது உயிரியல் சார்ந்த எந்த ஒரு ஃபேக்டரும் பயிரை பாதிக்காமல் உயிரற்ற காரணிகளால் பயிர்கள் பாதிக்கப்படுறது தான் இந்த ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய எல்லா காரணிகளையுமே எந்த ஒரு உயிரியல் சார்ந்த விலங்குகளோ இல்லைனா பூச்சியோ இல்லைனா புழுவோ சம்மந்தப்பட்டிருக்காது. இதுவே பயோட்டிக் ஸ்ட்ரெஸ் அப்படின்னா உயிரியல் சார்ந்த காரணிகளால் பயிர் வந்து பாதிக்கப்படுறது. இந்த ரெண்டு ஸ்ட்ரெஸ்ஸுக்குமே டிஃப்ரென்ஸ் வந்து இதுதான். ஏபயோட்டிக்னா உயிரற்ற காரணிகளால் பயிர்கள் பாதிக்கப்படுறது. இது பயோட்டிக் ஸ்ட்ரெஸ் அப்படின்னா உயிருள்ள காரணிகளால் பயிர்கள் பாதிக்கப்படுறது. இந்த பயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து பூச்சிகள், புழுக்கள், பாக்டீரியா, வைரஸ் இந்த மாதிரி எல்லாமே உள்ளடங்கும். மிருகங்கள் பயிரை உண்ணு சேதப்படுத்துறதும் இதில் வந்து உள்ளடங்கும். ஸோ இதில் வந்து நம்ம இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்காக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்ட்ரெஸ்ஸை பற்றின பார்ட் ஒன் வீடியோ வச்சுக்கலாம். டுமாரோ வந்து பார்ட் டூ வீடியோ பயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ஸை பற்றின வீடியோ வரும். ஸோ ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து ஃபஸ்ட் ஃபேக்டர் என்ன அப்படின்னா இர்ரேடியேஷன், அதாவது பயிருக்கு தேவையில்லாத கதிர்வீச்சுகள், பயிரோட வளர்ச்சிக்கு தேவைப்படாத கதிர்வீச்சுகள், பயிரை சேதப்படுத்தக்கூடிய கதிர்வீச்சுகள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ அல்ட்ரா வயலட் ரேடியேஷன் சொல்லக்கூடிய யூவி கதிர்வீச்சாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா கேமா கதிர்வீச்சாக இருக்கட்டும், இந்த மாதிரியான கதிர்வீச்சுகள் பயிரை சேதப்படுத்தும். செகண்ட் ஃபேக்டர் என்ன அப்படின்னா ட்ரவுட் ஸ்ட்ரெஸ், அதாவது வறட்சி. வறட்சின்னா பயிருக்கு போதுமான அளவு தண்ணி கிடைக்கலன்னா இந்த வறட்சி ஏற்படும். அப்படி ஏற்படும் போது பயிரோட வளர்ச்சி குன்றி காணப்படும். இதுதான் அந்த ட்ரவுட் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது. தேர்ட் என்ன அப்படின்னா டெம்ப்ரேச்சர், அதாவது பயிருக்கு போதுமான அளவு டெம்பரேச்சரை விட, ஆப்டிமம் டெம்பரேச்சரை விட அதிகப்படியாக கிடைக்கும்போது ஹீட் ஸ்ட்ரெஸ் ஏற்படும். அதிக வெப்பத்தால் ஹீட் ஸ்ட்ரெஸ் ஏற்படும். அப்படி இல்லை பயிருக்கு போதுமான டெம்பரேச்சரை விட ரொம்ப கம்மியான அளவில் கிடைக்கும்போது கோல்டு ஸ்ட்ரெஸ் ஏற்படும். இந்த ரெண்டு ஸ்ட்ரெஸ் ஏற்பட்டுச்சுனாலுமே இது வந்து டெம்பரேச்சர் ஃபேக்டருக்குள்ளே அடங்கும். ஸோ இது வந்து ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ஸாக தான் கருதப்படுது. இந்த ஹீட் ஸ்ட்ரெஸ்ஸும் சரி கோல்டு ஸ்ட்ரெஸ்ஸும் சரி ரெண்டுமே ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே தான் உள்ளடங்கும். நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஃபேக்டர் என்ன அப்படின்னா பொல்யூஷன், அதாவது மாசுபடுதல். என்ன மாசுபடுதல் அப்படின்னா மண் மாசுபடுதல், அப்படி இல்லைனா காற்று மாசுபடுதல், இந்த மாதிரி ரெண்டு எடுத்துக்கலாம். இப்போ மண்ணில் வந்து பிளாஸ்டிக்ஸ், எந்த இயற்கை அல்லா பொருட்கள் எதுவும் புதையப்பட்டிருக்கு அப்படின்னா அதில் பயிர் வளரும்போது பயிர்கள் நிறைய சவால்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். வேர் பாய்ச்சல்லேருந்து பயிருக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள் வரை எல்லாமே தடை செய்யப்படும். இது எல்லாமே பயிரோட வளர்ச்சியை வந்து சேதப்படுத்தும். ஸோ மகசூல் எடுக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். இதே ஏர் பொல்யூஷன் அப்படின்னா என்னென்னா, இப்போ பயிர்கள் வளரக்கூடிய இடத்துல பக்கத்தில் எங்கேயும் கட்டட வேலைகள் நடக்கக்கூடிய இடத்துல வந்து விண்ட் டைரக்ஷன், அந்த இடத்துல வந்து பயிர்கள் இருக்கிற திசையை நோக்கி காற்று வீசும்போது இந்த சிமெண்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே காற்றில் வந்து பயிர்கள் மேலே மோதக்கூடும். இந்த மாதிரி நடக்கிறது மூலயமா பயிர்களில் இலைகளில் இருக்கக்கூடிய ஃபோட்டோசிந்தசிஸ் ஒளிச்சேர்க்கை நடக்கிறதுக்கான ஹோல்ஸ் எல்லாம் இந்த காற்றுல இருக்கக்கூடிய டஸ்ட் பார்ட்டிகல்ஸால் மூடப்பட்டிருக்கும். அப்படி மூடப்படும் போது ஃபோட்டோசிந்தசிஸ் வந்து சரியாக நடக்காது. ஸோ வளர்ச்சி குன்றி காணப்படும். இது வந்து ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்க்குள்ளே தான் அடங்கும். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் ஃபேக்டர் என்ன அப்படின்னா சாலினிட்டி. அதாவது மண்ணில் இருக்கக்கூடிய உப்பு தன்மை வந்து பயிருக்கு போதுமான அளவு இல்லாமல் அதிகமாக இருக்கும்போது பயிரோட வளர்ச்சி குன்றி காணப்படும். எதனால் அப்படின்னா உப்பு அதிகமாக இருக்கும்போது, அதாவது சோடியம் குளோரைடு இந்த மாதிரியான அயான்ஸ் அதிகமாக இருக்கும்போது மண்ணில் இருக்கக்கூடிய வேர்கள் நீரை தக்க வச்சிக்க முடியாது. இன்னொன்று போதுமான உணவு பரிமாற்றத்தை நடத்த முடியாது. இப்படி இருக்கிற பட்சத்தில் பயிர் வந்து வளர்ச்சி குன்றி இருக்கும். அப்படி இல்லைன்னா பயிர் அதுக்கு மேலே போய் பயிரே அழிஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது வந்து ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்க்குள்ளே தான் அடங்கும். சிக்ஸ்த்து, அதாவது லாஸ்ட்டு ஃபைனல் ஃபேக்டர் வந்து நியூட்ரியன்ஸ். அதாவது எந்த ஒரு நுண்ணூட்டமுமோ அப்படி இல்லைன்னா ப்ரைமரி நியூட்ரியன்ஸோ குறைபாடு பயிருக்கு இருந்து அதனால் பயிர் வளர்ச்சி குன்றி காணப்பட்டால் அது வந்து ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்க்குள்ளே தான் அடங்கும். இப்போ உதாரணத்துக்கு எந்த ஒரு பயிருக்கும் என்பிகேன்னு சொல்லக்கூடிய தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, அதாவது நைட்ரஜன், பாஸ்பேட், பொட்டாசியம் இந்த மூணு சத்தில் ஏதோ ஒன்று சத்து குறைபாடு இருந்தாலோ அப்படி இல்லைன்னா மைக்ரோநியூட்ரியன்னு சொல்லக்கூடிய அயனோ, காப்பரோ, போரானோ, மேக்னீசியமோ, ஜிங்கோ இந்த மாதிரியான நுண்ணூட்டங்கள் குறைபாடு இருக்கிற பட்சத்தில் இந்த ரெண்டு குறைபாடுமே ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்க்குள்ளே தான் அடங்கும். அதுவும் நியூட்ரியன்ஸ் அப்படிங்கிற ஃபேக்டருக்குள்ளே தான் அடங்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி பேசுகிறேன். அதேமாதிரி இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதனாலலாம் நீங்கள் லைக் பண்ணுற மூலயமா இந்த மாதிரி விவசாய சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டிச்சுன்னா அவங்களுக்கும் பயிரில் ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர்ஸ் வந்து ரெண்டு வகைப்படும் அப்படின்னு தெரியும். அதேமாதிரி ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ஸை பற்றியும் தெரியும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி இதேமாதிரி தொடர்ந்து நம்ம போகிற எல்லா வீடியோவும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ நம்ம போகிற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனும் ஒன்றே வந்து சேரும்.